கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் என்ற அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்த ஒப்புமை கொள்கையை மேலும் மேம்படுத்தி அதிலிருந்து பல கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினார். அவருக்கு பேரும் புகழும் கிடைத்தது. ஆனால் அவர் அடிக்கடி சொல்வார், வாழ்க்கை ரொம்பவும் போர் அடித்து விட்டது, இந்த உலகத்திலே சந்தோஷத்தை தரும் காரியங்கள் எதுவுமே இல்லை, நாம் தான் சந்தோஷத்தை தேடி ஓட வேண்டியது இருக்கிறது என்று சொல்லி அவர் அதிகமாய் குடிக்க ஆரம்பித்தார். பலவிதமான போதைப் பொருட்களை பயன்படுத்த ஆரம்பித்தார். அதிலும் சந்தோஷம் இல்லை. ஆனால் என்ன செய்வது, அதை செய்து பார்ப்போம் என்று அதை செய்தார். சில வருடங்கள் கழித்து அவர் நோய்வாய்ப்பட்டு கை கால்களை அசைக்க முடியாமற் போயிற்று. எனவே எழுந்து இங்கும் அங்கும் செல்ல முடியாது. அவர் வசதி மிக்கவரானதனால் உதவியாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் உதவியோடு தான் அவர் உட்காரவும் எழுந்திருக்கவும் முடியும். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த உலகத்திலே அநேக செயல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் கடவுள் செய்து கொண்டே இருக்கின்றார். அவை ஒவ்வொன்றும் சந்தோஷத்தை தருகின்றது. காலையிலே எழுந்ததும் அநேக குருவிகள் பாடும் சத்தம், அநேக ஜீவராசிகள் விழித்துக் கொண்டு தங்கள் தங்கள் வேலைகளை செய்ய துவங்குகிற சத்தம், இதையெல்லாம் கேட்கும்போது மனம் புத்துணர்ச்சி பெறுகிறது. எல்லா மனுஷர்களும் தங்களுக்கு நியமித்த கடமைகளை செய்வதற்காக அதிகாலை எழுந்து தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார்கள். காலையிலே சூரியனுடைய ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக பரவி வருவது பார்க்க எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது. மலர்கள் மலர்வதும் குழந்தைகள் சிரிப்பதும் அவர்களுடைய கூச்சல்களும் ஒருமித்து பாடும் பறவை இனங்களின் சத்தங்களும் எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது. நாம் கூர்ந்து கவனித்தால் உலகத்திலே ஒவ்வொன்றையும் நாம் ரசிக்கலாம். இதையெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருக்கும்போது உலகத்திலே சந்தோஷம் தருபவை ஒன்றுமே இல்லை என்று சொல்லி என் சரீரத்தை கெடுத்துக்கொண்டேன். பலவிதமான தீய பழக்கங்களுக்கு அடிமையாகினேன். ஆனால் கர்த்தருடைய செயல்கள் மகத்துவமானவைகள். அவைகள் ஒவ்வொன்றும் ஆராய்ந்து பார்த்து மகிழ்ந்து அவருடைய நாமத்தை துதிப்பதற்கு ஏதுவானவைகள். எனவே கர்த்தரை துதிப்பேன் என்று சொன்னார். சங்கீதம் 104:24, கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது. நாம் படைத்தவரின் மகத்துவங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க ஆராய்ந்து பார்க்க அநேக சந்தோஷங்களை அவர் வைத்திருக்கின்றார். அவைகளை உணர்ந்து அனுபவித்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.